ராமன் சார், முதல் கட்ட கருத்தை பதிவு செய்யுங்க. அம்மாவுடைய இந்த இப்போ தற்போது பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த கூட்டத்தினுடைய எழுச்சியை பார்க்குறோம்.
அதாவது இன்னைக்கு 1790 கிழக்கிந்தியா கம்பெனியால் உருவாக்கப்பட்ட நெல்லை மாவட்டம். அந்த நெல்லை மாவட்டத்துக்கு அத்தகைய பெருமை மட்டும் இல்லைன்னா, நின்ற சீர் நெடுமாறனையும் மங்கையர்க்கரசியையும் அந்த காலத்தில் நெல்லை மாவட்ட மக்கள் எவ்வளோ இன்முகத்தோடு வரவேற்றாங்களோ என்பது சரித்திர பதிவேடு அது. ஸோ அதுக்கு நிகராக இன்றைக்கி வந்து தியாகத்தலைவி சின்னம்மா அவர்களை இன்றைக்கி வந்து நெல்லை மாவட்டம் முழுவதும் அந்த பிரச்சாரம் வந்து மேற்கொண்டு மக்களை சந்திக்கிறாங்க. அந்த செல்லுமிடமெல்லாம் மக்கள் பெருவெள்ளமாக இருக்கின்றது. அதே போல் சொல்லப்போனால் இந்த ராஜராஜ சோழனுடைய படத்தில் ஒரு வசனம் வருங்க. ராஜராஜ சோழன் என்ன பண்ணுவார்னா, திருமறையை திறக்க மறையரிடம் திறவுகோல் கேட்பார், சாபி கேட்பார். அண்ணனுக்கு திறக்கணும்னு தெரியும் அந்த வரலாறு வந்து. அப்போ அவர் வந்து எப்படிங்க கொடுக்க முடியும், அந்த எழுதின அந்த ராயல்ட்டி உள்ள அவருக்கு வந்தால் தான் கொடுப்பாங்கன்னும் போது அவர் என்ன நாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரையும் சுந்தரரையும் பொன்னால் ஐம்பொன்னாக செய்து கொண்டு வருவாங்க. இது எப்படிங்க, இது இது எப்படி நீங்கள் வந்து ஒரு உருவத்தை செய்து வந்தால் எப்படி நாங்கள் கொடுக்க முடியும்னு சொல்லும்போது அவர் சொல்லுவார், இதை நீங்கள் உருவம் என்று நினைத்தால் அங்கு ஈசனும் உருவன்தான், அவன் இறைவன் என்றால் இவரும் இறைவன் தான் என்று சொல்லும்போது அந்த மறையோர் திறவுகோலை கொடுக்குறாங்க.
தான்
இன்னைக்கு தியாகத்தலை சின்னம்மாவுடைய வெற்றி அந்த நடைப்பயணம் என்பது ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். தொண்டர்களுடைய மனநிலை என்ற இருவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். மக்களும் அதைத்தான் நினைக்கிறார். காரணம் என்றால் திமுகவுடைய மக்கள் செயல்கள் மக்கள் அறிந்து கொண்டார்கள், புரிந்து கொண்டார்கள், தெரிந்து கொண்டார்கள். இதை ஒருங்கிணைத்து அதிமுக என்ற ஒரு நிலைப்பாடு வர வேண்டுமானால் தியாகத்தலைவி சின்னம்மாவால் தான் முடியும். அந்த திறவுகோல் அது தியாகத்தில் சின்னமாக தான் இருக்கும், இருக்க வேண்டும், இருக்க முடியும் என்று அதிமுக தொண்டர்களுடைய நிலைப்பாடு. ஆகவே தான் அவர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க, ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய காலங்கள் வேணால் அவங்க 2 நாளாக அந்த நெல்லை மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா வண்ணாரப்பேட்டை, அந்த முருகன்குறிச்சி, அவங்க போகிற இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் பார்க்கும்போது லோக்கல் பிரச்சனை எடுக்கிறாங்க பார்த்தீங்களா.
எல்லாம்
முழுக்க முழுக்க நெல்லை மாநகராட்சிக்குள்ளே இருக்கிற பாதள சாக்கடை திட்டம் கடந்த 6 வருஷமாக தோண்டி போட்டு மூடுறதும் கிடையாது.
ஆனால் ராமன், ஒரு விஷயம், இவர் அரசியல் பிரதிநிதித்துவம் இப்பொழுது அரசாங்கத்தோடு இல்லை. சசிகலா அம்மையார் ஒரு கட்சி தான், அதிமுக தான். ஆனாலும் மக்கள் என்ன சொல்கிறார் நினைக்கிறார்கள் என்றால், அரசியல் பிரதிநிதித்துவத்தில் அரசாங்கத்தினுடைய நபராக தன் குறைகளை சொல்லக்கூடிய ஒரு மனநிலை காக்கிறார்.
அதுதான் நெல்லை மாநகர மக்கள் நினைக்கிறாங்க. அதான் நெல்லை மாநகரத்துடைய மனநிலை எப்படின்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் சுற்றி போக வேண்டியிருக்குது.
ஆமாம்,
நேரடியாக எல்லா ரோடையும் க்ளோஸ் பண்ணியாச்சு.
ஆ ஆ
அத்தனை ரோடுகளையும் பள்ளம் தோண்டி போட்டு பாதாள சாக்கடை திட்டம், குடிநீர் திட்டம், தெருவிளக்கு பராமரிப்பு, அதே போல் சாலை அத்தனை டெண்டர் வச்சு ஒழுங்காக செய்கிறதே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய திமுக ஆட்சியில் முதல் முறையாக இந்த ஆட்சியில் நெல்லை மாநகராட்சி தான் பிரச்சனைக்கு உரியது. காரணம் என்றால் மாநகராட்சி மேயர்களுக்கும் துணை மேயருக்கும் பிரச்சனை, மாநகராட்சி ஆணையருக்கும் மேயருக்கும் பிரச்சனை, மாநகராட்சி ஆணையருக்கும் கவுன்சிலுக்கும் பிரச்சனை, மாநகராட்சி ஆணையர்களுக்கும் மேயர்களுக்கும் சேர்ந்த ஒப்பந்ததாரர்களுக்கு பிரச்சனை. ஸோ எந்த வேலையும் அங்கே செய்ய முடியல. இப்போ எடுத்த டெண்டர் எதுவுமே நெல்லை மாநகராட்சியில் செய்ய முடியாததுனால நெல்லை மாநகராட்சிக்கு லிமிட்டுக்குள்ள மக்களுடைய வாழ்வாதாரம் நிலை குலைஞ்சு போயிருக்குது. அடுத்த வருஷம் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல, அடுத்த வருஷம் எங்கேயா வெளியூரில் போக முடியல. அந்த அளவுக்கு ரோடு கம்ப்ளீட்டாகவே பிளாக்காக இருக்குது.
அப்போ இதைத்தான் தியாகத்தலைவி சின்னம்மா பார்த்து சொல்கின்றார் என்றால் இங்கே என்னங்க இது வந்து இந்த மக்கள் என்ன ஒரு வாழ்க்கையில் இந்த அண்ணா, அதாவது இந்த எம்ஜிஆர் ஆட்சி அமைச்சிருந்தாங்க, ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி அமைச்சிருந்தாங்க. அப்போல்லாம் இந்த ஊர் எவ்வளோ அழகாக இருந்தது, எவ்வளோ அருமையான ஊர். இன்னைக்கு விவசாயங்கள் நிறைந்த மக்கள் வந்து செழிப்பாகவும், தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டம் வந்து ஒரு வரலாற்று புகழ்மிக்க ஒரு மாவட்டம். அப்படிப்பட்ட மாவட்டத்தை இன்று நிலைகுலிய வைத்து நிர்வாகத்தை சீர்கேடு செய்தது இந்த திமுக ஆட்சி. அப்போ இதற்கு எவ்வளோ நாள் நம்ம பொறுக்க முடியும்? ஆகவே தான் அங்கு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே என்ன நடக்குது, என்னென்ன இவங்க திமுக காரங்க செஞ்சுருக்காங்க, மொத்த இதுவும் இன்னைக்கு டிஸ்பிளேல போட்டு அவங்க எல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டினால தான் மக்கள் ஆஹா இவ்வளவு விதம் இந்த முறை இப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்காங்களே என்று மக்கள் மத்தியில் பெரிய எழுச்சி உள்ளது. அந்த எழுச்சியினுடைய நிலைப்பாடு தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது கோவிலின் அருகில் கூடிய கூட்டங்கள் கடல் தலையா கடல் அலையா குழந்தைகள் அனைவரும் பெரிய குமரன் அவன் கலையாண்டு கூட்டாங்க. எங்கே பார்த்தாலும் மக்கள் வளத்தில் இன்னைக்கு 2 நாளாக பார்த்து நெல்லை மாவட்டத்தில் எங்கே பார்த்தாலும் சிறியவர்கள் முதல் பெரியவர்களையும் பெண்கள் அவ்வளோ இந்த கொட்டும் மலையில நின்று கேட்குறாங்கன்னா ஒரு தலைவன் அங்கு இருக்கின்றார். ஆகவே எதிர்க்கட்சி இல்லாத ஒரு நிலைப்பாடை இன்று அதிமுகவின் ஒட்டுமொத்த ஒரு தலைவியாக நிற்கின்றார் என்றால் காரணம் என்றால், ராஜராஜ சோழனுக்கு பாலத்தேவன் என்ற ஒரு துரோகி இருந்தால் கூடவே இருந்து குளிப்பறிச்சாங்க. அதே போல அதிமுக சில விஷயங்களில் சில துரோகிகளும் இருக்கின்றார்கள். ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், 38 மாவட்டத்திலும் தியாகத்தலைவி சின்னம்மா இதே நிலைப்பாட்டில் பயணம் செய்தால் அந்த பாலதேவன் என்ற ஒரு துரோகி எப்படி ராஜா சோழன் கூட இருந்து குளிப்பறித்து கடலில் தப்பித்தம் பிழைத்து ஓடினாரோ, அதே போல் தியாகத்தலைவி சின்னம்மாவுடைய 38 மாவட்டத்தில் வந்த எழுச்சியான பிரச்சாரம் தமிழக மக்களின் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். எல்லாம் எல்லாருக்கும் என்று திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் மக்களை ஏமாற்றி கொண்ட அந்த ஏமாற்று வித்தை கண்டிப்பாக பலிக்காது. ஒரு பெரிய எழுச்சி உருவாகும். அந்த எழுச்சி தான் தமிழகத்தில் 2026 பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அந்த மாற்றம் தியாகத்தில் சின்னமர்களின் தலைமையில் வெளியில் வரும் என்பது கண்டிப்பாக குறிப்பிடத்தக்கது. அண்ணன் துரைக்கருணா வந்து எடப்பாடி அவர்களை பற்றி அருமையான உண்மையான பாயிண்ட் சொல்லியிருக்காரு. அதாவது திமுக வந்து கலைஞர் பேர்லேருந்து இன்றைக்கி முதல்வர் மு க ஸ்டாலின் வரைக்கும் அதிமுக பார்த்து பயப்படுறது மூன்றே மூன்று தலைவர்கள் தான். ஒன்று எம்ஜிஆர், இன்னொன்று ஜெயலலிதா அம்மா, மூன்றாவது தியாகத்தலைவர் சின்னம்மா. வேற அதிமுகவில் வேற யாரை கண்டுமே அவங்களுக்கு அந்த பயம் என்பதே உள்ள நிலைப்பாடு அவங்க அகராதியில் இல்லை இன்னைக்குள்ள போய் சொல்லு. ஏன்னா இந்த ஜெயலலிதா அம்மையார் 2011 வந்து 2020 வரைக்கும் சிறன்பட 10 ஆண்டுகளும் கண்டினியூ ஆட்சி கொடுத்தாரு.
மிகச் சரியான
ஆனால் அதை எடப்பாடி அவர்கள் கையாலாகாத நிலைப்பாடு, அதாவது குரங்கு கையில் பூமாலையை கொடுத்த மாதிரி உள்ள நிலைப்பாடுனால தான் இன்றைக்கி கட்சி வந்து நிலை மாறி இன்றைக்கி திமுக கையில் உட்காந்துட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து எவ்வளோ கேவலமாக பேசி இந்த கட்சியை எவ்வளோ கேவலப்படுத்தணுமோ எவ்வளோ டேமேஜ் படுத்தணுமோ என்ற நிலைப்பாடு இருக்குதுங்க. ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சர் இருக்கும்போது சட்டமன்றத்தில் அவர் பேசுவாங்க, திமுகவை ஓட விடுறதுக்கு ரெண்டே ரெண்டு வரீங்க. ஒன்று, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பூர்ண மதுவிலக்குன்னு அவங்களுக்கு ஆகாது. பூர்ண மதுவிலக்கு இன்னைக்கு சொல்லி பாருங்க, ஓடிடுவாங்க. அதே போல் வந்து கச்சத்தீவு கட்டி பாருங்க, ரெண்டுமே இத்துடன் இன்றைய செய்தி அனைத்து முடிவு சொல்லிட்டு ஓடிடுவாங்க. இந்த ரெண்டுமே திமுகவுக்கு மிகப்பெரிய கலங்க வைக்கக்கூடிய அவங்களுடைய, ஏன்னா அவங்க ரெண்டுக்கும் கதாநாயகர்களே அவங்க தானே. இப்போ கச்சத்தீவுக்கு வந்துட்டு பூர்ண மதுவிலக்கு அவங்கள கொண்டு வர முடியுமா? ஆனால் எதிர்கட்சி இருக்கும்போது என்ன சொல்லுவாங்க, நாங்கள் கொண்டு வருவோம்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு சாராயம் இல்லாமல் பண்ண முடியும், விதவைகள் இந்தியாவில் அதிகமாகாவது தமிழ்நாட்டில் தானே சொன்னது யார் சார்? கனிமொழி அம்மையார் சொன்னாங்க. இன்னைக்கு என்னாச்சு? என்னடி மீனாட்சி சொன்னது என்னாச்சு? நேத்தோடு நீ சொன்ன வார்த்தை காத்தோடு போயாச்சு என்பது இன்னைக்கு நிலைமை என்ன தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை. ஆகவே தான் அவர்கள் திமுகவுடைய நிலைப்பாடு என்ன என்றால் தியாகத்தலைவி சின்னம்மாவை கண்டுதான் இன்று வரைக்கும் அவர்கள் நடுங்குகின்றார்கள். ஆனால் அதற்கு அவர்கள் இப்போது பார்த்தீர்கள், நெல்லை மாவட்டத்தில் மாநகராட்சி செய்யக்கூடிய குளறுபடிகளையும் இதனால் மக்கள் அனுபவிக்கக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் கோடிட்டு காட்டிய தியாகத்தில் சின்னம்மாவால் இப்போது உள்ளாட்சி நிர்வாகம் கதிகலங்கி இருக்குது. என்னடா பூனைக்குட்டியை வெளியே வந்து போச்சு, நம்ம எல்லா இடத்துலையும் இந்த அம்மா வந்து எல்லா இடத்துலையும் சுற்றுப்பயணம் பண்ணால் நம்ம மாற்று சாப்பிட்டதெல்லாம் வெளியே வந்துருமோன்னு பயந்து போயிருக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், தயவு செய்து 2026 கருத்துக்களை கருத்தாக இருக்கட்டும், நிறை குறை இருக்கத்தான் செய்யும், ஒருங்கிணைந்து செயல்பட்டார். ஏன்னா சார் தமிழ்நாட்டில் மக்கள் ரெடியாக இருக்கிறாங்க சார். தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் மாற்றத்தை விரும்புகின்றார்கள்.
கண்டிப்பாக.
ஆனால் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நிலைப்பாடு தியாகத்தலைவர் சின்னம்மா கையில் தான் உள்ளது என்பது மக்கள் தீர்மானித்துள்ளார்கள். ஆகவே மனதை திரையுங்கள், திறந்து வாருங்கள், எல்லாரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும், மக்களுடைய நிலைப்பாடு. ஆகவே அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடிய தலைவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் அதிமுக 2000 தேர்தல் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். தியாகத்தலைவர் சின்னம்மா சொன்னது போல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழியில் புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அம்மா கண்ட நல்ல கனவுகளை தமிழ்நாட்டு மக்கள் நிறைவேற்றலாம், மக்களுக்கு நிறைய விஷயங்கள் செய்யலாம். காரணம் என்றால் திமுகவுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிட்டிசன் படத்தில் அத்திப்பட்டு மாதிரி தமிழ்நாட்டு நிலைமை இன்னைக்கு இருக்குது.
சரி,
ஒன்றுமே கிடையாது, நிதி எதுவுமே கிடையாது. கடன் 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 வாங்கி இன்னைக்கு வந்து அரசு ஊழியருக்கு கொடுக்க கூட பணம் கிடையாது சார்.
நம்ம திரு ராமனுடைய கருத்து சிறப்பாக இருந்துச்சு.
வந்து.